எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. எழிலுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு. நம்ம இந்துமதி வந்து எப்படி போனாங்கங்கிற விஷயம் செம வந்து ட்விஸ்ட் வந்து பிரேக் ஆயிருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. நம்ம எழில் வந்து கேஷுவலாக வந்து வீட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து போலீஸ் அதிகாரிங்களாம் வந்து வீட்டுக்கு வரலான் இருக்காங்க. சார், ஒரு முக்கியமான தகவலை உங்கள்கிட்ட சொல்லலாம் தான் நாங்கள் வந்தோம். என்னாச்சு இன்ஸ்பெக்டர், திடீர்னு இங்கே வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி நம்ம எழில் வந்து கேட்குறப்ப, இத்தனை நாளாக நீங்கள் எங்கள்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்களே சார் இந்துமதியை பற்றி, அது எல்லாத்தையும் வந்து ட்விஸ்ட் எல்லாம் பிரேக் ஆகிருக்கு. என்னது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டிங்களா? என்ன நடந்துச்சு? நீங்கள் சந்தேகப்பட்டபடி அது தற்செயலாக நடந்த விஷயம் இல்லை சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பிளான் பண்ணி தான் இது மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னா வந்து கனகவேல் பாட்டிக்கு தூக்கி வாரி போட்டுருது. அந்த இடத்துல நம்ம சுடரும் இருக்காங்க, எழிலுக்கு பின்னாடி தான் மனோகரியும் இருக்காங்க. ஐயோ, இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதானே, எழில் வந்து என்ன பத்திரமா வந்து அமுச்சு வச்சிருவானே, நான் தானே இது மாதிரிலாம் நான் திட்டம் போட்டு செஞ்சேன், அதனால தானே இந்துமதி இடத்துக்கு என்னால் வர முடியதா இருந்துச்சு. இப்போ கடைசி கட்டத்தில் நான் வந்து எழில கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்து அமைஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது இது மாதிரிலாம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கலையே. இந்த விஷயத்துலேருந்து எப்படி வந்து தப்பிக்க போகிறேன்னு தெரியலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அவன் யார் என்ன ஏதுன்னு தகவல் வந்து தெரிஞ்சிச்சா, எப்படி இதெல்லாம் பாசிபிள் சார், அவனையே நாங்கள் பிடிக்க போகிறோம். அப்போனா ஆள் யாருன்னு தெரிஞ்சிடுச்சா? ஃபோட்டோவோட வந்திருக்கோம் சார், பாருங்கள் சார், இவன் தான் சார் திட்டம் போட்டு உங்கள் மனைவியை வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சுருக்கான். இவனால தான் என் மனைவியை பிரிஞ்சுட்டு நான் இருந்திருக்கேனா, என் குழந்தைங்க வந்து தன்னந்தனியாக அம்மா இல்லாமல் இருக்காங்களா, இவனை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஃபோட்டோ வந்து பார்க்குறாங்க. மனோகரி வந்து லைட்டாக எட்டி பார்க்குறாங்க. அந்த ஃபோட்டோ யார் என்ன ஏதுன்னு பார்த்தா மனோகரியோட அசிஸ்டன்ட் ஃபோட்டோ தான் கரெக்டாக வந்து அந்த இடத்துல இன்வெஸ்டிகேஷன் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க போல இருக்கு. அப்போனா இவனை கூப்பிட்டு வச்சு விசாரிச்சா எல்லா உண்மையும் வாங்கிடலாம் சார், கூடிய சீக்கிரம் வந்து எல்லா உண்மையும் நான் உங்களுக்கு எது சரி எது தப்புன்னு புரிய வைக்கிறேன். நீங்கள் எதுவும் புரிய வைக்க வேணாம் இன்ஸ்பெக்டர், எனக்கு என்ன செய்யணும்னு நல்லாவே தெரியும். இவனை நான் அடித்து விசாரிச்சுக்கிறேன், எப்படி இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் எனக்கு தகவல் சொல்லி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. சார், இது எங்களோட கடமை தான், இருந்தாலும் நீங்கள் உணர்ச்சி வசம் படாதீங்க, உங்களுக்கு இன்னொரு வாழ்க்கை வந்து அமையப்போகுது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கொஞ்சம் அமைதியாக இருங்க சார், எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. இல்லைங்க, எனக்கு ரொம்ப எமோஷனல் ஆகுது. அவள் யதார்த்தமாக இது மாதிரி ஆச்சுன்னு சொன்னதே என்னால் வந்து ஜீர்மானம் பண்ண முடியல. இந்த விஷயத்தை கேட்கும் போதே அவளை திட்டம் போட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கானா நிச்சயம் வந்து இந்துமதிக்கெல்லாம் வெளி இடத்துலேருந்து பகைன்னு ஒன்று இல்லவே இல்லை, வேற ஏதோ தான் பிரச்சனை, எனக்கு என்ன காரணம்னு தெரியல, கண்டுபிடிச்சே ஆகணும். ஆமாம், அது வரைக்கும் இந்த கல்யாணம்லாம் இப்போதைக்கு வேணாம், இந்த விஷயத்தில் நான் கான்சன்ட்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எழில் என்ன சொல்கிற, பத்திரிகையெல்லாம் அடிச்சாச்சுல. மனோகரி, கொஞ்சம் நேரம் எனக்கு அவகாசம் தேவை, நான் வந்து யதார்த்தமாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பிள்ளைங்களோட எதிர்காலத்துக்காக தான் நான் இந்த கல்யாணத்துக்கே வந்து ஓகே சொன்னேன். ஆனால் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்னால் எந்த முடிவும் வந்து எடுக்கவே முடியாது. கண்டிப்பாக உன் கழுத்துல எல்லாம் தாலி கட்டவே வாய்ப்பு இல்லை. நான் உண்மையான ஒருத்தியை கண்டுபிடிச்சி அவள் யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சே ஆகணும். சரி சார், அதுக்கான வேலையை நாங்களும் பார்க்குறோம், கண்டுபிடிச்சா அவங்கள வந்து கையும் களவுமா பிடிச்சி அவங்க முன்னாடி வந்து நிப்பாட்டுறோம் சார். ஆளே இப்படிப்பட்டான், இவனை விடிச்சு விசாரிச்சா கண்டிப்பாக அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் உண்மை சொல்லி தான் ஆகணும். அவனுக்கு யார் பேமெண்ட் கொடுத்தாங்க, என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்கன்னு எல்லா டீட்டெயிலும் வந்து கண்டுபிடிச்சிடலாங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் நம்ம எழில் வந்து அப்படியே சோகமாக வந்து போயிட்டே இருக்காங்க. அம்மா எனக்குள்ளே இனிமேட்டு தொழில் மேலே பயபக்தியே இருக்காதுமா, எனக்கு இருக்கிற பயபக்தி இவன் மேலே தாம்மா, இவனை கண்டுபிடிக்கணுமா, அதுக்கேற்ற மாதிரி நானும் வந்து சைடில் ஏகப்பட்ட ஆளை வந்து இறக்குறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னே வந்து அரண்டு போயிட்டாங்க. உடனே வந்து மாடிக்கு கொடுக்குன்னு போகிறாங்க நம்ம மனோகரி. போயிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. நீ என்ன பண்ணியோ இது பண்ணியோ தெரியாது, நீ தான் வந்து இந்துமதியை வந்து அனுப்பிச்சி வச்சேன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு, குறிப்பாக எழிலுக்கும் தெரிஞ்சிச்சு, அதிகாரிங்களுக்கும் தெரிஞ்சிச்சு. இப்போ தான் ஃபோட்டோவோட கொடுத்துட்டு போனாங்க. நீ இப்போதைக்கு இந்த ஊர்லேயே இருக்காத, அப்படியே வந்து வேற ஊருக்கு போயிடு. மேடம் பணம், ஏய் எவ்வளோ வேணுமானோ நான் தரேன்டா, சரியா உனக்கு பணத்தெல்லாம் வந்து அக்கௌண்ட்லலாம் போட்டுக்கிட்டு இருக்க முடியாது, மாட்டினா அப்புறம் நானும் மாட்டிடுவேன், அதை வச்சு என்னை லாக் பண்ணிடுவாங்க. நான் உன்னை ஒரு இடத்துக்கு வந்து கூப்பிட்றேன், நீ வா, நான் உனக்கு தேவையான பணத்தெல்லாம் கொடுக்குறேன், நீ வந்து வாங்கிக்க சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மேடம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதிரடியாக பேசிட்டு அங்கேருந்து வந்து ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இந்த விஷயத்தில் மட்டும் மாட்டின இத்தனை நாளாக வந்து நான் சம்பாரித்து வச்ச நம்பிக்கையெல்லாம் போயிடும், எழில் வந்து என் கழுத்தில் என்றைக்குமே தாலி கட்ட முடியாமல் போயிடுமேங்கிற மாதிரி மனோகரி வந்து பேரதிர்ச்சியாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை அட்டகாசமாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.